அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்போ நம்ம மனசில் ஒரு மூணு விதமான கேள்விகள் ஏற்படும். ஒன்று, நான் எவ்வளவோ நல்லது செய்கிறேன், ஏன் இன்றைக்கி நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற கேள்வி நம்ம மனசு கேட்கும். அதே மாதிரி எவ்வளவோ தர்மமெல்லாம் தலை காக்கும்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் உண்மையா? இன்னும் ஒரு கேள்வி, நான் செய்த புண்ணியம் என்னை காப்பாற்றாதா அப்படிங்கிற பலவிதமான கேள்விகள் வரும். ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் இதை அனுபவித்து தான் ஆகணும். இந்த கதை இந்த மூணு கேள்விக்கும் பதிலை சொல்லும். சிறப்பாக கதைக்கு போகலாங்க. ஒரு வேடன் ஒரு காட்டுப்பகுதியில் குடியிருந்தான். அவனுக்கு மிகப்பெரிய குடும்பம். அவனோட வேலையே விலங்கினங்களையெல்லாம் வேட்டையாடி கொண்டு வந்து சாப்பிட்றது தான், வேறு எந்த வேலையுமே தெரியாது. ஒரு நாள் வேட்டையாடுறதுக்காக அந்த காட்டுப்பகுதிக்கு போகிறான். ஒரு மான் பார்க்குறான். மான் பார்த்த உடனே தன் அம்பை வந்து தன் கால் பகுதியில் அம்பு எய்திடுறான். எதுன்னா அந்த மான் கீழே விழுந்துருச்சு. உடனே ஓடி போய் அந்த மானை தூக்கிட்டு வரலான்னு போகும்பொழுது அந்த மான் பேசுது, எனக்கு ஒரு உதவி செய்யணும், நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாக போகிறேன், எனக்கு நல்லா தெரிஞ்சிக்கிச்சு, எனக்கு ஒரு உதவி செய்ய, ஒரு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னோடனே, சரி என்ன சொல்லுன்னொடனே, ஏன்னா சாக போகுது, சரி என்ன சொல்லு அப்படின்னோடனே, இல்லை பக்கத்தில் என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னோடனே அந்த பெரிய மானை கூட்டிகிட்டு பக்கத்தில் அந்த மான் வீட்டுக்கு அந்த வேடன் போகிறான். அங்கே போனதுன்னா ஒரு நாலு குட்டி மான்கள் இருக்குது. அப்போ அந்த பெரிய மான் சொல்லுது, அம்மா மான் சொல்லுது, இந்த நாலுமே என்னுடைய தலைமுறைகள், என்னோடய வாரிசுகள், என்னோடய குழந்தைகள், நீ வந்து இந்த காட்டுக்கு தான் வந்து வேட்டையாடுவேங்கிறது எனக்கு நல்லா தெரியும், நான் சாக போகிறதுனால எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு, எந்த காலத்துலேயும் இந்த காட்டுக்கு நீ வந்து வேட்டையாடும் பொழுது இந்த நாலு மானை மட்டும் நீ எதுவுமே செய்யக்கூடாது, எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்ன உடனே இந்த வேடன் பார்க்குறான். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த மானுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்றான். அந்த மானும் இறந்துருச்சு. சரின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டான். அந்த மான் அவங்க ஃபேமிலியில் எல்லாம் சாப்பிட்டாங்க. அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்கு அப்புறம் வேட்டையாடணும்னு சொல்லிட்டு அதே காட்டுப்பகுதிக்கு போகிறான். போகும்பொழுது இவனுக்கு அந்த மான் வீட்டுக்கு போகிறான். மான் வீட்டுக்கு போய் கேட்குறான், எப்படிம்மா இருக்கீங்க என்னங்கும்போது நாலு மானும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வேடன் சொல்கிறான், உங்கள் அம்மா கிட்ட நான் ஒரு சத்தியம் வாங்கியிருக்கேன், சத்தியம் கொடுத்துருக்கேன், உங்களை வந்து எப்போவுமே நான் வேட்டையாட மாட்டேன்னு சொன்னதுனால எனக்கு அடையாளம் தெரியாது உங்களை பார்க்குறதுனால, அதனால் நாலு பேருக்குமே ஒரு நான் ரிப்பன் கட்டி விட்றேன், ஒரு ரெட் கலர் ரிப்பன் காலை காட்டுங்கன்னு சொல்லி நாலு ஒரு காலில் ரெட் ரிப்பனை கட்டி விட்றாரு அந்த நாலு மானுக்குமே. ஏன்னா இவன் வேட்டையாடும் பொழுது அந்த ரெட்டு ரிப்பன் இருந்ததுன்னா நான் உங்களை கொல்ல மாட்டேன், அதனால் எப்போவுமே நீங்கள் வெளியில் போகும்போது இந்த ரெட்டு ரிப்பன் கட்டிக்கிட்டே நீங்கள் வெளியில் வாங்க, நான் உங்களை கொல்ல மாட்டேன், ஏன்னா உங்கள் அம்மா கிட்ட நான் சத்தியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ரிப்பனை ஓ நாலு மானுக்கு கட்டி விட்டுட்டு போயிட்டார். காலங்கள் போயிட்டே இருக்குது. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆறு மாதம் ஆன உடனே மிகப்பெரிய பஞ்சம் பார்த்திங்கன்னா அந்த விலங்கினங்கள் எல்லாம் வேறு காட்டுக்கு போயிடுச்சு.
தண்ணீர் இல்லை, எதுவுமே இல்லை. இவனுக்கு பார்த்தீங்கன்னா உணவு பற்றாக்குறை. இந்த வேடனுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. என்ன செய்யறதுன்னே தெரில, விலங்கினங்களே கிடைக்கல. இவனுக்கு வேறு தொழிலும் தெரியாது. சரி பரவாயில்ல, காட்டுப்பகுதிக்கு போகலான்னு பார்க்கும்பொழுது ஒரு மானை பார்த்துட்றான். பார்த்துட்டு அம்பு எய்தலான்னு பார்க்கும்பொழுது அந்த கால் பகுதி பார்க்கும்பொழுது அந்த ரிப்பன் கட்டியிருக்கு. உடனே ஓடி போய் அந்த மான்கிட்ட பேசுகிறான். நல்ல வேளை ரிப்பன் கட்டிட்டு வந்த, இல்லைன்னா நான் கொன்று இருப்பேன், பரவாயில்ல, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பேசிட்டு, என் கஷ்டகாலம், ஒரு வாரமாக வீட்டில் சாப்பாடே இல்லை, என்ன செய்கிறது, நான் உங்கள் அம்மா கிட்ட சத்தியம் வாங்கினதுனால தான் உன்னை நான் எதுவுமே செய்யலை, நல்லா இருங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், எந்த விலங்கினங்களுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி தன்னோட கஷ்டத்தை அந்த மான் கிட்ட சொன்னான். அப்போ அந்த மான் சொல்லிச்சு, கவலைப்படாத வேடன், இந்த மலைக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போங்க, ஒரு மலை இருக்கும், அந்த மலைக்கு கீழே ஒரு ஆறு ஓடும், அந்த இடத்துல ஒரு முனிவர் இருப்பார், உன் கஷ்டத்தை போய் அவர்கிட்ட சொல்லு, அவர் உனக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாரு, உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மான் சொல்லுது. சரின்னு சொல்லிட்டு அந்த வேடன், ஏன்னா வீட்டுக்கும் போக முடியாது, ஏன்னா சாப்பாட்டுக்கு ஒன்றுமே வழி இல்லை. சரி அந்த மான் சொன்ன மாதிரி அந்த முனிவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவரை பார்க்கறதுக்காக அந்த ஆறை நோக்கி நடந்து போகிறான். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போன உடனே சொன்ன மாதிரியே ஒரு ஆறுக்கு பக்கத்தில் ஒரு முனிவர் உட்காந்துருந்தார். அந்த முனிவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறான். ஐயா, நான் பக்கத்து ஊரில் தான் இருக்கேன், நான் வேடனாக இருக்கேன், எனக்கு எந்த உயிரினங்கள் விலங்கினங்கள் கிடைக்காதனால என் குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கு, என்னால் ஆன புண்ணியங்களை நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன், இருந்தாலும் எதுவுமே எனக்கு ஹெல்ப் பண்ணல, எனக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த வேடன் அந்த முனிவர்கிட்ட கேட்குறான். அந்த முனிவர் என்ன சொல்கிறாரு, சரிப்பா நான் குளிச்சுட்டு வந்து உனக்கு நான் பதில் சொல்கிறேன், இந்த இந்த பையில் வந்து நூறு நெல்மணிகள் இருக்குது, பத்திரமா வச்சுக்கோ, ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது, வச்சிரு, நான் குளிச்சுட்டு வந்தோடனே நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெல் மூட்டையை நூறு நெல்மணிகளை அந்த வேடன் கிட்ட கொடுத்துட்டு போக போகிறார். குளிக்க போயிட்டார். அந்த நேரத்தில் ஒரு பறவை பறந்து வருது. அந்த பறவை சொல்லுது, வேடனே உன் கையில் இருக்கிறது நெல்மணிகள் அப்படின்னு நல்லா தெரியுது, எனக்கு ஒரு உதவி செய்யி, நாலே நாலு நெல்மணிகள் கொடு, ஏன்னா நாலு குழந்தைகள் எனக்கு இருக்குது, எனக்கு எந்த சாப்பாடுமே எங்கேயுமே கிடைக்கல, கொடுத்தீங்கன்னா என் நாலு குழந்தைகளும் நல்லாயிருக்கும், ஏன்னா சாப்பாடு இல்லாமல் ரொம்ப சாகிற நிலைமையில் இருக்குது, கொடுத்தீங்கன்னா என் தலைமுறை நல்லாயிருக்கும், கொஞ்சம் உதவி செய்யி அப்படின்னு சொல்லி அந்த பறவை அந்த வேடன்கிட்ட கேட்டது. இந்த வேடனுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. சரி பரவாயில்ல, நாலு நெல்மணிகள் தானே கேட்குதுன்னு சொல்லிட்டு பிரித்து ஒரு நாலு நெல்மணிகளை அந்த பறவைக்கு கொடுத்துட்டான். அந்த பறவை ரொம்ப சந்தோஷத்தோட என் தலைமுறையை வாழ வச்சுட்ட, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. உடனே அந்த முனிவர் குளிச்சுட்டு வராரு. குளிச்சுட்டு வந்த உடனே சரி இவன் பேசலாம் அப்படின்ட்டு இருக்கும்பொழுது ஒரு மி மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு, லேண்டு ஸ்லைடு ஏற்பட்டுருச்சு. உடனே யார் எங்கே இருக்காங்கன்னே தெரில. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அப்படி எந்திரிச்சு பார்த்தாங்கன்னா அந்த வேடன் ஒரு வேர் பகுதியை பிடிச்சிட்டு அப்படியே படுத்துட்ருக்கான். பக்கத்துலேயே அந்த முனிவரும் இன்னொரு வேர் பகுதியை பிடிச்சிட்டு படுத்துட்ருக்கார். உடனே ரெண்டு பேர் சுதாகரிச்சுட்டு ஒவ்வொருத்தரும் உதவி செஞ்சு ஒரு சம பரப்புக்கு வந்துட்டு பேசிட்டு வராங்க.
அப்போது அந்த வேடன் கேட்குறான், ஐயா நான் ஒரு கேள்வி கேட்டேன், என்னால் என்ன புண்ணியம் செய்ய முடியுமோ நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன், ஆனால் எதுவுமே நல்லது நடக்கலை. பார்த்திங்கன்னா மானுக்கு நான் வந்து சத்தியம் பண்ணிட்டேன், என் என் உட என் ஃபேமிலி இன்றைக்கி சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்காங்க, இருந்தாலும் அந்த மானை நான் கொல்லலை, அந்த மானுக்கு நான் இன்றைக்கும் உதவி தான் செஞ்சிட்ருக்கேன், ஏன்னா அந்த அம்மாவுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்ததுனால அந்த மானை நான் கொல்லலை, நல்லது தானே செஞ்சேன், ஆனாலும் இன்றைக்கி நான் கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், நீங்கள் நூறு நெல்மணிகள் என்கிட்ட நம்பி கொடுத்துட்டு போனீங்க, அந்த நேரத்தில் ஒரு பறவை வந்தது, தன்னோட நாலு குழந்தைகள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு, தலைமுறையே வாழணும், ஒரு நாலே நாலு நெல்மணிகள் கொடுன்னு சொல்லி கேட்டது. உங்ககிட்ட கூட நான் கேட்கல, நாலு நெல்மணிகளை அந்த பறவைக்கு கொடுத்துட்டேன், பறவை சந்தோஷமாக போயிடுச்சு. ஆனால் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன், நீங்களும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறீங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே, என் குடும்பம் சாப்பாட்டுக்கு வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்குது, நல்லது தானே நினச்சி பண்ணேன், அந்த மானுக்கும் ஒரு நல்லது தான் செஞ்சேன், இந்த பறவைக்கும் நல்லது தான் செஞ்சேன், எனக்கு எதுவுமே நடக்கலையே, இதுதான் வாழ்க்கையா அப்படின்னு சொல்லி அந்த வேடன் அந்த முனிவர்கிட்ட கேட்டான். அப்போ தான் அந்த முனிவர் சொல்கிறார், வேடனே ஒரு உண்மை உனக்கு தெரியல, அதாவது நீ வந்து அந்த மானுக்கு நல்லது செஞ்ச, அந்த வம்சம் நல்லா இருக்கிறதுக்காக நீ உதவி செஞ்ச, நல்ல விஷயம், அந்த உதவி செஞ்சதுனால தான் என்னை வந்து நீ பார்த்துருக்க. ரெண்டாவது, என்னை கேட்காமலேயே அந்த பறவைக்கு நீ உதவி செஞ்ச, நெல் என்னோடு தான் இருந்தால் கூட நீ தான் உதவி செஞ்ச, அதனால தான் நீயும் இன்றைக்கி நல்லா இருக்க, நானும் இன்றைக்கி நல்லா இருக்கோம். அந்த மரம், அந்த பறவையோட தாத்தா வச்ச மரம், அந்த மரம் தான் நம்ம ரெண்டு பேரையும் காப்பாற்றிருக்கு. இப்போவாது புரிஞ்சுக்கிட்டியா? நீ செய்த உதவி அந்த பறவைக்கு தலைமுறை காக்கப்பட்டது, அந்த நல்ல விஷயம்தான் உன்னையும் என்னையும் உயிரோடு இருக்கிறதுக்கு இன்றைக்கி காப்பாற்றிருக்கு, இதுவே ஒரு மிகப்பெரிய உதவி தானே, இப்போவாது உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ தான் அந்த வேடனுக்கு கொஞ்சமாக புரியுது. அப்போ அந்த முனிவர் சொல்கிறாரு, மான் தலைமுறையை நீ காப்பாற்றின, அதே மாதிரி அந்த பறவையின் தலைமுறையும் நீ காப்பாற்றின, உன்னோட தலைமுறையை நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவனுக்கு ஒன்றுமே புரியல, என்ன சொல்ல வரீங்க முனிவரேங்கும்போது, நான் இந்த நாட்டினுடைய அரசருக்கு நான் தான் வந்து எல்லா ஐடியாவும் கொடுக்கறது நான் தான், அதனால் நீ இனிமேல் வேட்டையாட போகாத, ஏன்னா என்னோடய உயிரையும் நீ காப்பாற்றிருக்கிற, அதனால் அரசர்கிட்ட சொல்லி உன் தலைமுறைகள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிற அளவுக்கு மிகப்பெரிய பதவியை நான் வாங்கித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசபையை நோக்கி போகிறாங்க. இந்த கதை அப்படியே முடியுதுங்க. கொஞ்சம் நம்ம வாழ்க்கையோட இந்த கதையை பொருத்தி பாருங்கள், ஒரு உண்மைத்தன்மை புரியும். அதாவது நம்மளாம் இன்றைக்கி எப்படி தெரியுங்களா, ஒரு உதவி செஞ்சிட்டா இந்த உதவி செஞ்சிட்டோம், அவர் இந்த உதவி செய்வாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கோம்.
அந்த கதையில் பாருங்கள், அந்த வேடன் எதையும் எதிர்பார்ப்பில்லாமல் அந்த மானுக்கும் உதவி செஞ்சான், ப்ளஸ் அந்த பறவைக்கும் உதவி செஞ்சான். அதில் பாருங்கள், நம் அறிவுக்கு எட்டாமல் எட்டாத வகையில் அவனுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு. புரியுதுங்களா? இதுதான் இந்த இயற்கையினோட, இந்த இறைவனோட சட்டமே இதுதான். இது நமக்கு புரியறதில்ல. அதனால் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் ஒரு உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம், சொல்லாக இருக்கலாம். இந்த நாலில் எது வேணால் நீங்கள் உதவி செய்யலாம். ஆனால் நீங்கள் செய்கிற அந்த உதவிகள், அந்த புண்ணியங்கள் மற்றவர்களோட வாழ்க்கை தரத்தை முன்னுக்கு கொண்டு வர மாதிரி சூழ்நிலையை நீங்கள் செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை, உங்கள் தலைமுறை உங்கள் அறிவுக்கு எட்டாத வகையில் இந்த இயற்கை, இந்த இறைவன் உங்களை காப்பாற்றுவார். இதுதாங்க உண்மை. இதுதான் தர்மம் தலை காக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் செஞ்ச புண்ணியம் உங்கள் தலைமுறையை ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பாற்றியே தீரும். இதுதாங்க உண்மை. இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.